சித்தர்கள் ஜீவசமாதி. சித்தர்களின் ஜீவசமாதிகளை தரிசனம் செய்ய மனம் இருந்தாலே போதும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டாகும். ஜீவசமாதியில் இருக்கும் சித்தர்களின் உடலில் எப்பொழுதும் உயிரோட்டம் இருக்கும். அதாவது உயிர் நாடியானது சூக்கும வழியாக சதா இயங்கியவாறு இருக்கும். எவ்வளவு நாள் கழித்து பார்த்தாலும் உடல் அழுகி போகாது. உயிர் நாடியை தன் கட்டுக்குள் வைத்து தனது ஆத்மாவை மட்டும் பிரித்து அண்டவெளிகளில் பயணிப்பது சித்த புருஷர்களின் ஒரு பெருவாழ்வாகும். எவ்வளோ ஆண்டுகளானாலும் தன் உடல் பிரியாமல் ஆத்மாவை மட்டும் பிரித்து செயல்படுத்துவது மரணமில்லா பெருவாழ்வு ஆகும். ஜீவசமாதியில் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது அது ஒரு அபரிமிதமான ஒரு சக்தி நமக்கு கொடுக்கும். சில ஜோதிட மந்திரிக பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட ஜீவசமாதிகள் தொடர்ந்து போவது மூலமாக மிக கடுமையான துன்பத்திலிருந்து மீண்டு வெளியில் வர முடியும். நாடி ஜோதிடத்தில் பரிகாரமாக சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்ய சொல்லப்படுகிறது. அருள்வாக்கு மேடைகளிலும் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்ய சொல்லப்படுகிறது. எல்லா ஜீவசமாதிகளிலும் அந்த உடலுக்கு மேலே ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கும். இது ஒரு பாலமாக செயல்படும். ஜீவசமாதியில் இருக்கும் மகான் ஒரு ஒளியின் வடிவில் பயணித்து போய் வருவதற்குள் அந்த லிங்கம் ஒரு பாலமாக அமையும். அப்படி போகும்போது வெளியில் இருக்கும் ஒரு சில மனிதர்களால் அவர்களை பார்க்கவும் முடியும். பல பழமையான கோயில்களில் சித்தர்கள் ஜீவசமாதி இருக்கிறது. அந்த கோயில்களுக்கு போய்விட்டு வந்தவுடன் நல்ல மன நிம்மதி கிடைப்பதற்கு அங்கே வேண்டுதல் வைத்தால் எல்லாம் நடந்தது என்பதற்கு முக்கியமான காரணங்கள் ஜீவசமாதிகளில் இருக்கும் ஒரு அபரிமிதமான சக்தி தான் காரணம். ஒரு சில மகான்கள் வந்து அதிகமாக ஒரு சில குறிப்பிட்ட வியாதிகளை குணப்படுத்தக்கூடியவாக இருந்திருப்பார்கள். அவர்கள் ஜீவசமாதி அடைந்த பிறகு அவர்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று அது சம்பந்தமான பிரச்சனை குறித்து வேண்டினால் அது உடனடியாக தீர்த்து வைக்கப்படுகிறது. சித்தர்கள் முக்தி அடைந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களை வழிபடுவது சிறப்பாகும்.